காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அதான் இப்போ வந்து ஒரு ஆர்டிக்கல் படித்தேங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி உடனே நம்ம ஷேர் பண்ணிடுவோமே. ஏன்னா இது வந்து நம்ம லைஃப்பை டச் பண்ணுது, நம்ம வாழ்க்கை முறையை டச் பண்ணுது. அதுக்காக தான் இது. பிடிச்சிருக்கா பாருங்கள். ஓகே, டைட்டில் நான் வச்ச பேர் பாதி அவங்களது, மீதி என்து. ஏன்னா சிலதெல்லாம் நான் கொஞ்சம் நடுவில் டிப்ஸ் சேர்த்துட்டேன் அப்படின்னு. படித்ததில் பிடித்தது அப்படின்னு வச்சுக்கலாமா? ஓகே. இப்போது ஒரு குழந்தை பிறக்கிறான். பிறந்துட்டு ஒரு 4 வயசு வரைக்கும் அவன் 4 வயசு சாதனை என்னென்னா, அவன் பெட்டில், ஐ மீன் கீழே பாயில் படுக்க வச்சாலும் இல்லை பெட்டில் படுக்க வச்சாலும் உச்சா போகாமல் இருந்தால் அது சாதனை. அதுக்கு அவனை பழக்கம் பண்ணணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அது குழந்தைங்களுக்கு தெரியாது, எழுந்து தெரியாது, உச்சா வர்றது தெரியாமல் அது அப்படியே பெட்லேயே போடும். ஏன் நம்ம காலத்துலலாம் அப்போல்லாம் ஒரு துணி தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க நம்மளாம் குழந்தையா இருக்கும்போது. இப்போ அதுக்கு இந்த ஹக்கீஸ் போடுறது அப்படி இப்படின்னு வந்துச்சு. அதனால் பிறந்தவொடனே பிறந்த குழந்தைக்கே ஒரு 1 வீக் ஆனவுடனே அதை மாட்டி விட்டுறாங்க, உச்சா போனாலும் அதே போட்டோம் அப்படின்னு. ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 அப்படின்னு மாற்றுறாங்க. அதனால் அந்த பிறந்த குழந்தை 4 வயசுக்கு பிறகு அதில் சாதனை பெட்டில் உச்சா போகாமல் இருந்தால் அதுவே பெரிய சாதனை அப்படின்றாங்க. அதுக்கு பழக்கம் பண்ணணும், நம்ம தான் சொல்லித்தரணும். பார்த்து உச்சா வந்து தூங்கும்போது குழந்தைக்கு தூக்கம் வரும்போது நம்ம அது எட்டு பாத்ரூமில் விட்டு வந்து படுக்க வச்சோன்னா அவன் போக மாட்டான். அது மாதிரி அது பழக்கம் பண்ணால் நல்ல பழக்கம் அப்படின்றாங்களா? ஓகே. ஒரு 5 வயசில் சாதனை என்னென்னா, வீட்டு அட்ரஸ், சாரி 8 வயசில் சாதனைன்னா வீட்டு அட்ரஸ் சரியாக சொல்ல கற்று தரணும். சப்போஸ் அவன் நம்ம கூட வரான், திடீர்னு எங்கேயோ மிஸ் ஆகிட்டான். அப்போது நம்ம இப்போது அட்ரஸ் மட்டும் இல்லை, இப்போ மொபைல் நம்பர் கூட டேடி மம்மி மொபைல் நம்பர் அம்மா அப்பாவது அவன் சொல்கிறது தெரியணும் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டு அட்ரஸ் எப்படி போனாலும் என் வீடு இப்படி போய் திரும்பணும் அப்படின்னு சொல்ல தெரியணும். சொல்ல தெரிஞ்சால் 8 வயசு சாதனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 12 வயசில் அவருக்கான ஃப்ரெண்ட்ஸுங்களை அவர் செலக்ட் பண்ணிடணும். 12 வயசு ஆகுதுல்ல, 12 வயசுனால் அப்போ வந்து அவர் எப்போ போய் என்ன படிப்பார்? 7th படிப்பார். 7th படிக்கும்போது அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க அவனே கலெக்ட் பண்ணிக்கணும். இவன் நல்ல பையன் இவன் அப்படின்னு. இப்போ ஃப்ரெண்ட்ஸை நல்ல பையன் எப்படி தெரியும் இவனுக்கு தெரியாது. அதை வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லணும். அவங்க வந்து தீர்மானிப்பாங்க, ஓ இந்த பையன் எங்கே இருக்கான், ரைட், அவங்க அம்மா அப்பா என்ன பண்ண, அப்படி அந்த இதில் திங்க் பண்ணும்போது நல்ல ஃப்ரெண்ட்ஸை அவன் செலக்ட் பண்ணணும் 12 வயசில். 18 வயசில் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ 18 வயசுலாம் தரமாட்டாங்க, அவன் சும்மா போயிடுச்சு. 21 வயசு ஆகிட்டாங்க. அது முன்ன அதுதான் இதை நான் சேர்த்தது 21 வயசுன்றது. இப்போ வந்து 21 வயசு தான் டிரைவிங் லைசன்ஸ் தருவாங்க. 18 வயசு நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டுவாங்க, டம்முடிச்சோன்னா பையனை விட்டுருவாங்க, அவங்க பேரண்ட்ஸை ஃபைன் போட்டுருவாங்க. அவர் அவங்க வண்டியாக இருந்ததுன்னா அந்த வண்டியை பறிமுதல் பண்ணு அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்தது. அதனால் 21 வயசில் லைசன்ஸ் எடுத்தாகணும். 25 வயசில், சாரி 23 வயசில் சாதனை என்னென்னா அவன் நல்ல டிகிரி முடிச்சிருக்கணும். ஒரு பிஇ ஏதோ டாக்டருக்கோ ஒரு இன்ஜினியருக்கோ. ஏன்னா இப்போ எல்லாமே டாக்டர் இன்ஜினியர் தானே சொல்கிறோம். யாரும் குமஸ்தா ஆகணும், ஐ மீன் குமஸ்தான்றது பழைய வேர்டு, கிளர்க் ஆகணும், கம்பவுண்டர் ஆகணும்னு எதுவும் சொல்கிறது எல்லாமே போகும்போது அப்படி ஐஏஎஸ்ஸாக போகிறது. டாக்டர் டிகிரி இப்போ டிகிரிக்கு படிச்சுட்டு பிஇ படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க, அது வேறு விஷயம். அது மாதிரி அது ஒரு சாதனையாக நம்ம நல்லா டிகிரி வாங்கி வைக்கணும் 23 வயசில். 25 வயசில் சாதனை என்னென்னா உனக்கு ஒரு வேலை நீயே தேடிக்கணும். அதாவது பேரண்ட்ஸுக்கிட்ட தொல்லை பண்ணாமல் நீ என்ன படிச்சிங்க அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐடி ப்ரொஃபஷ்னலோ இல்லை வேறு ஏதோ சம்திங் பிஸ்னஸோ ஏதோ ஒன்று நீயே செலக்ட் பண்ணால் அது பெஸ்ட். அதுதான் 25 வயசில் உனக்கு கிடைக்க வேண்டிய சாதனை. அப்புறம் 30 வயசு ஆகும்போது ஒரு குடும்ப தலைவனாக ஆகணும். என்ன தலைவனா என்ன, குடும்பத்தில் மாட்டின்னு முழுகின்றான், கல்யாணம் பண்ணிக்கணுன்றாங்க, அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஒரு 30 வயசுக்குள்ளே நீ கல்யாணம் பண்ணுறா தான் உன் லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது 30 வயசுன்போது அது கரெக்டான ஏஜ். அதுதான் கல்யாணம் பண்ணுறா தான் இவர் வந்து ஒரு 55 வயசு ஆகும்போது இவனுக்கு குழந்தைய பையனோ பொண்ணோ அவள் வந்து ஒரு 23 25 கிட்டே வருவாங்க. அப்போ அது சரியாக இருக்கும். ஒரு டேர்னிங் தான், ஒரு லைஃப் வந்து ஒரு லைஃப் சைக்கிள் மாதிரி தானே. அதுக்காக இவரை காப்பாற்ற ஒரு பேஸ் போடணும்ல, அதுக்காக 30 வயசில் கல்யாணம் பண்ணால் அந்த குழந்தை பிறந்து இவனுக்கு 50 வயசு ஆகும்போது அவனுக்கு 25 வயசுக்கிட்ட அப்படி வரும். 55 ஆகும்போது அவனுக்கு 25 வயசு வரும் அப்படின்னு. அதுதான் விஷயம். எல்லாம் நம்மளுக்காக தான், செல்ஃபு தான் எல்லாம். அதே மாதிரி 35 வயசில் நல்ல வருமானம் தேடிக்கணும். வருமானம் தேடினா அங்கங்கே கை வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்க கற்றுக்கணும். இந்த வீண் செலவு பண்ணாமல் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் சேர்த்து வச்சு உன்னுடைய ப்ராப்பர்ட்டி, உன்னுடைய வசதி வாய்ப்பை நீங்கள் பெருக்கிக்கணும். ஐ மீன் எந்த டியூவும் இல்லாமல் இந்த ரெம்மியில் போய் மாட்டாமல் நல்ல வழியில் சம்பாதிச்சு நல்ல ஒரு வண்டி வாங்குறது. இஎம்ஐலாம் கட்டக்கூடாதுங்க. இஎம்ஐ அதை விட நீங்கள் சைக்கிளே போகலாம், தப்பு கிடையாது. கடன் மட்டும் வாங்காதீங்க. என்னோடய அட்வைஸ். கொஞ்சம் நான் அதில் கொஞ்சம் அடிப்பட்டவன், அப்படி இப்போ மேலே வந்துட்டேன்னு வைங்களேன், அதை பற்றி இல்லை. அதுக்காக தான் அடிப்பட்டவங்ககிட்ட தான் இந்த வழியெல்லாம் தெரியும். சாதாரணக்கிட்ட போய் கடன் என்ன வாங்கிக்கோ அப்படின்வான். அதனால் இஎம்ஐலாம் போகாமல் அது ஜாலியாக எந்த வயசில் 35 வயசில் நீங்கள் நல்லா வசதி வாய்ப்பை நீங்கள் தேடிக்கணும். ஓகேவா? 45 வயசில் உங்கள் இளமையை தக்க வச்சுக்கணும். ஏன்னா 45 வயசு ஆகும்போது பாதி, அதாவது ஏஜ், அதை லைஃபினுடைய மிடிலுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு தலையில் கூட இந்த கர்லிங்கெல்லாம் போயிடும், கொஞ்சம் பரணை விழும். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்காம கொஞ்சம் உங்களை வந்து அழகு பண்ணிக்கணும், இளமையை பண்ணிக்கணும். வெள்ளை முடி வருதா இருக்கவே இருக்குது, விஐபி டை எதனோ சொல்கிறாங்க, அதை போட்டு நீங்கள் கொஞ்சம் உங்களை ஸ்டைல் பண்ணிக்கோங்களேன். உங்களுக்கு உண்மையிலேயே அது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் உங்களே கொஞ்சம் இளமையை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே உன்னை பிடிக்கும், நீங்களே உங்களை லவ் பண்ணுவீங்க. இந்த வெள்ளை மீசை போட்டிருந்தேன்னா ஐயோ என்ன பார்க்குறவங்க அங்கிள்னு கூப்பிட்டாலே இப்போது 30 வயசில் அங்கிள் கூப்பிட்டா கஷ்டமாக தெரியும், 40 வயசில் தாத்தான்னு கூப்பிட்டா கஷ்டமாயிடும். நீங்கள் அதுக்காக அதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கணும். நான் பண்ணுவேன், அதுதான் சொல்கிறேன். ஏன்னா அது நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டாக தான் நம்மளே பண்ணிக்கிட்டால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுதான் சொல்கிறேன். 45 வயசில் உங்கள் இளமையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். ஓகேவா? இந்த தொப்பை விழாமல் அப்படி கொஞ்சம் மெதுவாக நடக்கிறதெல்லாம் விட்டு கொஞ்சம் ஸ்டைலாக நல்லா இன் பண்ணுறது, தகுந்த மாதிரி ட்ரெஸ் சென்ஸ் வேணும். பாக்கெட்டில் பைசா இருக்குதோ இல்லையோ, ட்ரெஸ்ஸை பார்த்தா மரியாதை தருவாங்க இந்த காலத்தில், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் பாக்கெட் இல்லாமல் ஒரு இன் பண்ணி போங்களேன், ஐயோ பர்ஸு வேஸ்டண்டா அப்படின்னு சொன்னாலும் நம்பிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ உங்கள் இளமையை நீங்கள் திருத்திடலாம். 50 வயசில் என்னடா சாதனைனா, உங்கள் குழந்தைங்கள, அதாவது 30 வயசில் கல்யாணம் ஆகிடுச்சுல, அது 50 வயசில் இப்போ வருது பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும். படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு ஏற்றாந்துட்டுன்னா அதுதான் நீங்கள் செஞ்ச சாதனை. நல்ல நிலமைனா ஒரு கல்யாணம் பண்ணுறது தான், அதுதான். பசங்களை வந்து படிக்க வச்சா போதும், அதுக்கான ரூட் நீங்கள் கரெக்டாக கிளியர் பண்ணி விட்டுடணும். நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ண வச்சுக்கோங்க, உங்கள் பேர்டன் கம்மியாகும், அவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகும். அதுதான் விஷயம். அது மாதிரி கரை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த 50 வயசு சாதனை. அது 55 வயசில் சாதனை என்னடான்னா, அதான் குடும்ப கடமையை நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணி முடிஞ்சால் உங்களுக்கு சேர்த்து வைக்க முடிஞ்சால் அவனுக்கு ஒரு வசதி வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதுதான் 55 வயசுக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா you are great அப்படின்னு நீங்களே சொல்லிக்கலாம். 60 வயசில் நீங்கள் வந்து ஒரு 21 வயசில் எடுத்தீங்க பாரு டிரைவிங் லைசன்ஸ், அதை அப்படியே ரெனியூல் பண்ணினே வரீங்களா? 60 வயசு நான் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், சரி நம்ம இன்னும் கூட இருப்போம்டா அப்படின்னு நீங்கள் அந்த லைசன்ஸை மறுபடியும் ரெனியூல் பண்ணணும். பண்ணி வச்சுட்டோன்னா அது ஒரு தைரியம் உங்களுக்கே, உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம். நீங்கள் தைரியமாக ஓட்டுங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஓட்டணும். பயந்துன்னு ஐயோ எனக்கு எப்படி பயமாக இருக்குலாம் கிடையாது. 60 வயசில் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸை ரெனியூல் பண்ணால் உங்களுக்கே லைஃப் மேலே ஒரு லவ் வரும். ஓகேவா? 65 வயசில் நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் இல்லாமல் இருக்கணும்னா சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. சாப்பாடு விஷயம் கிடையாது, எதுக்குமே ஆசைப்படக்கூடாது.
இந்த சாப்பாடு விஷயம், ட்ரெஸ்ஸு விஷயம், சொத்து விஷயம் மெயின் அதாங்க. நம்ம பைசாவுக்கு இல்லை மற்றவங்க ப்ராப்பர்ட்டிக்கு ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வந்துடும். உங்களுக்கு அதே தான் மைண்டில் ஓடும், இவனை எப்படா இவனை காலி பண்ணி நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறதும் போயிடும். அது உண்மை. அதனால் அதை மட்டும் செய்யாதீங்க. 65 வயசில் நோய் இல்லாமல் இருக்கணும்னா இது ஒன்று தான் வழி. உங்களுக்கு இருக்கிறத வச்சு நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா எதையும் நம்ம எடுத்துன்னு போக போகிறதில்ல. இருக்கிறது ஜாலியாக, ஜாலியாக மீன்ஸ் அழகாக செலவு பண்ணுங்கள், சிக்கனமாக பண்ணுங்கள், கஞ்சத்தனமாக இருக்காதிங்க. மற்றவங்க இது மேலே ஆசைப்படாதீங்க, ஏமாற்றாதீங்க. மெயினு உதவி பண்ணோம் பண்ணிவிடுங்க. அதை வந்து நாளைக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ நினைக்கிறீங்களா இப்போ பண்ணிவிடுங்க. அதுதான் விஷயம். அதுதான் நம்ம 65 வயசில் நோய் இல்லாமல். இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுன்னா உங்களுக்கே நோய் வந்துடும். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் மொழியாத வேண்டியதான். அவர் உக்காந்த இடத்துல சம்பாதிப்பார். அவர் எந்த டாக்டர்னால் இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இப்போ குறைஞ்சது எல்லா டெஸ்ட்டும் எடுத்துன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு 4000 5000 ஆகிடும். உடனே அவர் என்ன பண்ணார், இன்னும் 10 டேஸ் கழிச்சு வாங்கன்னு அந்த ரிசிப்டில் எழுதி கொடுத்துருவார். 10 நாள் போனாலும் அதே துட்டு தான். அதனால் இப்படி சம்பாதிக்கிற பைசா அங்கே தான் போய் சேரும். நம்ம டாக்டருக்கு, அந்த டாக்டர்கிட்ட நம்ம கல்யாணத்துக்கு போகிறதுக்கு நம்ம மொழி தர மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி எந்த வித ஆசை இல்லாமல் இருந்தாலே நம்ம நோய் இல்லாமல் இருக்கலாம். சாப்பாட்டு விஷயத்துலையோ மற்ற நான் சொன்ன விஷயத்துலையோ, ஏன்னா மறுபடியும் அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அது மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி 70 வயசில் சாதனை என்னென்னா, நீ மற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. 70 வயசில் என்னையா இவன் பெஜார் பண்ணுறான் வந்து உக்காந்து நான் எப்பப்பா நம்ம தொல்லையாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த வார்த்தையே வரக்கூடாதுங்க. வந்தால் உங்களால் நீங்கள் போகிற இடம் உங்களால் பெருமையாக இருக்கணும். மற்றபடி அவங்க வந்து பாரமாக உங்களை நினைக்கக்கூடாது. இதுதான் 70 வயசில் நீங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய சாதனை. நீங்கள் போனால் அங்கே ரெஸ்பெக்ட் மரியாதை இருக்கணும். ஆ வாங்க வந்துட்டாப்பா அப்படின்னும். ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல, எங்கன்னா விழுந்து கிடக்க வேண்டியதானே, இங்கே வந்து உயிரை வாங்குறானே, அந்த வார்த்தையை எடுக்கக்கூடாதுங்க. அதுதான் 70 வயசில் நம்ம செய்கிற சாதனை. 75 வயசில் இன்னும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுருந்தீங்களே, you are கிரேட்டுங்க. 75 வயசில் யாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க? வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 12 வயசில் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸுங்களை, அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் மாறிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ரொம்ப திக்கு ஃப்ரெண்டுன்னு நம்ம வாழ்க்கையிலே ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இல்லை ஸ்கூல் படிக்கிறவங்க காலேஜ் போகிறவங்க எல்லாருமே குறைஞ்ச ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதில் செலக்டடாக 2 ஃப்ரெண்டுங்க 3 ஃப்ரெண்டு தான் இருப்பான். உங்களுடைய ஃபுல் விஷயம் வீக்னஸ், உங்களுடைய பெருமை சிறுமை, உங்களுடைய குறைகள், உங்கள் வீக்னஸ்ஸு, நீங்கள் என்னென்ன தப்பு வேலை பண்ணுறீங்க எல்லாம் தெரிஞ்சும் அந்த 3 பேர் தான் இருப்பான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் கண்டிப்பாக இருக்கணும். எப்போது? 75 வயசில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வயசும் தெரியாது, கவலையும் தெரியாதுங்க. ஏன்னா நீங்கள் அங்கே கொட்டிட்டுங்க குப்பையை, அவன் அவன் வீட்டு கவலையை உங்களுக்கு கொட்டுவான். நீங்கள் அப்போ கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க, சரி நம்மளோட அவனுக்கு ஜாஸ்தியாக இருக்கே, நம்ம ஓகே, நம்ம பரவாயில்ல அப்படின்றோம். இப்படி ஒரு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் இந்த 75 வயசில் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே தெரியுமா பார்க்கலாம்? நீங்கள் ட்ரெயின் ரூட்டில் எடுத்துக்கோங்களேன். இந்த பெரம்பூர், வில்லிவாக்கம் இந்த சைடில் நான் ட்ரெயினில் அப்படியே ஆவடி சைடில் வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரி அந்த திண்ணையில் போட்டிருக்காங்க பாருங்க பிளாட்ஃபார்மில். அங்கே எல்லாம் ஏஜ்டு பீப்புள் தான் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ், ஏஜ்டு பீப்புள்னு சொல்ல மாட்டேன், சீனியர் சிட்டிசன். அவங்க வீடெல்லாம் அந்த லைன்லேயே தான் இருக்கும். இறங்கி போய் ஒரு 5 மினிட்ஸில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க உட்காந்து அங்கே 4 மணிக்கு வந்துடுவாங்க. நான் நிறையவே டியூட்டி போகும்போது பார்ப்பேன், யார் இவங்க டெய்லி வாங்கன்னு பார்த்தா அவங்க அங்கே இருக்க ஏரியாக்கள்னு சொன்னாங்க. அவங்க வந்து அவங்க கதையெல்லாம் உட்காந்து பேசிட்டு அந்த வயசுலேயும் 75 வயசுலையும் ஏய் இல்லை மச்சான் அந்த மச்சான்னு சொல்லுவாங்க. அது கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னடா வயசானவங்க மச்சான் டே கீன்னு, வயசானவங்க மட்டும் டேன்னு கூப்பிட்டு பேசி பாருங்களேன் அவங்க வயசுக்குள்ளே, அது நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். சரி பரவாயில்ல, இந்த வயசுலேயே மரியாதை எப்படி பேசிக்கிறாங்களே அப்படின்னு. அதே மாதிரி தம் அடிக்கும்போது இவர் தம் அவர் அடிப்பார். சில சில பேர் அப்படி இருப்பாங்க. இவங்கெல்லாம் பேசிட்டு ஒரு 6, 6:30 மணிக்கு கொஞ்சம் இருட்டுற மாதிரி இருந்ததுன்னா போகும்போது பால் பாக்கெட்டு இல்லை மாவு பாக்கெட்டு ஏதோ வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. இது மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ தான் எனக்கு புரியுது, அவங்களாம் குறைஞ்ச ஒரு 70, 75 வயசு இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் இல்லைன்னா அவன் பைத்தியக்காரன் ஆகிடுவான் உண்மையிலேயே. அதான். ஏன்னா அவனுக்கு புலம்புறதுக்கு வழி கிடையாது. வீட்டிலலாம் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுங்க. பசங்கக்கிட்டேயும் சரி, வீட்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். கடன் வேணுமா, பைசா இல்லைடா அப்படின்னா உடனே அவன் தான் ஹெல்ப் பண்ணுவான். சொந்தக்காரன்ட்ட சொன்னால் கொடுக்க மாட்டான், ஆனால் அவங்க மானத்தை வாங்கி போடுவான். இதுதான் விஷயம். அதனால் 75 வயசில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குந்தா நீங்கள் சூப்பர் ஸ்டார், நல்லா இருப்பீங்க. 80 வயசில் என்ன தெரியுமா சாதனை? மீண்டும் அதாவது 80 வயசில் என்ன சாதனை, இந்த 8 வயசு சாதனை தான். 8 வயசு சாதனை என்னென்னா உங்கள் வீட்டு அட்ரஸ் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். எங்கே விட்டாலும் வீட்டுக்கு வரணும். அதே தாங்க இப்போ 80 வயசில் வருது. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, திடீர்னு உங்கள் வீட்டு அட்ரஸ் மறக்கக்கூடாது. இந்த மெமரி லாஸ் மட்டும் வராமல் இருந்து நீங்கள் ஒவ்வொரு மனுஷனும் பார்த்து இவங்க இவங்க இவங்கன்னு பேசும்போது அவங்க அந்த மெமரி எடுத்துக்கணும். ஓ, இவர் நம்ம மாப்பிள்ளையாச்சே, இவன் நம்ம பையனாச்சே, இவன் வந்து நம்ம தம்பியாச்சே, இவன் மச்சானாச்சே, மாமனாச்சே, அந்த மெமரி இருக்கணும். வீடையும் மறக்காமல் வெளியே போயிட்டு கரெக்டாக உங்கள் அட்ரஸ் சொல்லணும், உங்கள் ஃபோன் நம்பர். அந்த மெமரி லாஸோ மெமரியோடு இருந்தீங்கன்னா அது வந்து 80 வயசில் பெரிய சாதனைங்க. ஓகேங்களா? 80 வயசு. ஆனால் பெரும்பாலான பேருக்கு கொஞ்சம் அப்படியே லைட்டாக மறதி வரும். மறதியும் ஒரு விதத்தில் நல்லது தாங்க. ஏன்னா பழைய விரோதங்கள்லாம் மறந்துட்டால் நம்மளுக்கே லைஃப் நல்லாயிருக்கும். அந்த பழைய வெஞ்சன்ஸ் வச்சுருந்தேன்னு வைங்களேன், பார்க்கும்போது அவன் கோவம் வராமலாம் கிடையாது. திடீர்னு அவன்கிட்ட மறந்துட்டு அவன்கிட்ட பேசுங்கண்ணே, நீங்கள் யார்கிட்ட சண்டை போட்டிங்களோ அவன்கிட்ட பேசினாலே அவனே உங்கள்கிட்ட வந்து பரவாயில்லையே பழையபடி பேசுகிறேன்ட்டு பழைய சொந்தத்தில் வருவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் 80 வயசில் மறதியும் பெட்டர், ஆனால் வீட்டு மறக்காமல் இருக்கிறதும் பெட்டர். ஓகேவா? சூப்பராக இல்லை சொன்னது? அதான். 85 வயசில் இதே தான். நம்ம 4 வயசில் என்ன பண்ணோம்? பெட்டில் உச்சா போகாமல் இருந்தோமா? அந்த பழக்கத்தை 85 வயசில் நம்ம பண்ணால் அதுதான் கிரேட். ஏன்னா அப்போ அகீஸ் தான் போடுறாங்க. நீங்கள் 85 வயசில் நீங்கள் பெட்டில் உச்சா போயிட்டீங்கன்னா உங்களை அகீஸ் எடுத்து மாட்டிடுவாங்க. இதுதான் விஷயம். ஓகே, மற்றபடி லைஃப் is very sweet, நல்லாயிருக்கும். லைஃப் வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தான். நம்ம 4 வயசில் வாக்கர் கொடுப்பாங்க குழந்தைங்க நடக்கிறதுக்கு. இந்த 80 85 வயசில் வீட்டில் இருக்கும்போது நடக்க முடியலன்னா இந்த பா மாதிரி ஒரு வாக்கர் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம நடக்கணும். காரணம் நம்மளுக்கு அது நடக்க அது வந்து இது கிடையாது, நம்மளை கேவலப்படுத்துறது கிடையாது. நம்ம கீழே விழாமல் நம்மளுக்கு நம்மளே செல்ஃப் கான்ஃபிடென்ட், நம்மளுக்குள்ளே நம்பிக்கை, மற்றவங்க உதவி இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுன்றதுக்காக அது நம்மளுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக வச்சுக்கிறது அதான் இது. மற்றபடி அதில் எந்த வித இதுவும் கிடையாது. 85 வயசாமல் அது பெரிய ரெக்கார்டுங்க. அதெல்லாம் 85 வயசுனா சூப்பராக தான், ரொம்ப கொடுத்து வைக்கணும். ஏன்னா 85 வயசில் உங்கள் லைஃப்பை திருப்பி பாருங்களேன், எத்தனை பேர் உங்களுக்கு பாராட்டுவாங்க. உங்களுக்கு தெரியாதவங்க யாருன்னா பார்த்தா 70 வயசுலேயே கேட்குறாங்க, என்னப்பா உங்கள் அவர் இருந்தார், அவர் இருக்காரா, இவர் இருக்காரா. 85 வச்சுக்கோ, அப்படியா, வெரி குட், நான் இருக்காராப்பா, சந்தோஷம்பா அப்படின்வாங்க. காரணம் அவங்கெல்லாம் இருந்தான்னா 85 வயசுக்கு வந்து நீங்கள் மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்ணோம், அது அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அவங்க ஏஜும் கொஞ்சம் கூடும், நல்ல பழக்கங்கள் நீங்கள் அவங்களுக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதுதான் விஷயம். இதுதாங்க லைஃப் வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. ரொம்ப பேசிட்டேன் போல், நல்லா இருந்ததா? நல்லா தான் பேசிப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல. நான் நடுவில் இந்த ராமேஸ்வரம் போனேன், போயிட்டு ஒரு 3 நாள் இருந்துட்டு வந்தேன். அதுதான். ஓகே, இன்றைக்கி இது பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, கொஞ்சம்தான் படித்ததில் பிடித்தது இருந்தது, மீதி எனக்கு பிடித்தது சொல்லிட்டேன். அதான் கையில் பேனா நோட் பண்ணிக்கோங்க பாருங்க. ஓகேவா? அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஜாலியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. லைஃப்பை ஸ்வீட்டாக என்ஜாய் பண்ணுங்கள். எதுக்குமே கோவப்படாதீங்க. என்னங்க இருக்குது லைஃப்பில்? ஒன்றுமே கிடையாது. ஃப்ரீயாக வைங்க மைண்டை. வந்து நிறைய ஒர்க் கொடுக்காதீங்க, சரியா? யாருன்னா இப்போ வீட்டில் என்ன பிரச்சனையா, ஓகே, நம்ம கொஞ்சம் சைலண்ட்டாக போயிடுவோமே. அப்புறம் அது ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸில் சரியாக போயிடும். பசங்கிட்ட தகராறு பண்ணிக்காதீங்க. சம்டைம்ஸ் நம்ம சொல்கிறத பசங்க கேட்க மாட்டாங்க. அந்த டைம் வருத்தமாக தான் இருக்கும். அந்த டைம் நம்ம ஆசை போகக்கூடாது. ரைட்டு விடு, சரிடா பார்த்துலான்னு விடுங்களேன் அப்படின்னு. அதே மாதிரி எந்த காரணத்துக்கு ஒன்றும் சாப்பாட்டு மேலே குறை வைக்காதீங்க. பசியில் கோவத்தில் சாப்பாடை மட்டும் அவாய்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. Very dangerous. நீங்கள் மார்னிங் எப்போவுமே நைட்டு கூட ஏதோ 2 இட்லியாக சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா என் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பேசுகிறேன் இப்போது. அதுக்கு நீங்கள் 20 வயசில் 2 இட்லி சாப்பிட்டா 10 பத்தாது, 10 மணிக்கே பசி எடுக்கும். எனக்கு 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்டாலே போதும், நாளைக்கு 6 மணி வரைக்கும் தாங்கும். என் ஏஜில் 65லேருந்து வச்சுக்கோங்களேன். ஓகேவா? மற்றபடி ஒன்றும் ஸ்வீட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
நைட்டு மட்டும் நிறைய மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். மார்னிங் மட்டும் கம்பல்சரி 8 மணிக்குள்ளே ஏதோ ஒன்று சாப்பிடுங்க. ஏதோ ஒன்று, அட்லீஸ்ட் ஒரு 2 தோசைனா, இல்லை ஒரு தோசைனா, இல்லை 2 பிஸ்கெட்னா, இல்லை இப்போ தான் 10 ரூபா பாக்கெட்டே விற்கிறான். அதாவது நான் சொல்கிறது, இப்போ திடீர்னு நீங்கள் வெளியூர் போகிறீங்க, அந்த டைமில் ஹோட்டலில் நிறுத்த முடியாது, டிஃபன் சாப்பிட முடியாது. அந்த டைமில் ஒரு மேரி பிஸ்கெட் ஒரு சின்ன 10 ரூபா பாக்கெட் இருக்கும், ஒரு 6 இருக்கும் அதில். நான் இன்றைக்கி அப்படி நேற்று அப்படி தான் சாப்பிட்டேன். வரும்போது பசி திடீர்னு எடுத்துருச்சு. நான் எப்பவுமே ஒரு பேக் வச்சுருப்பேன். அந்த பேக்கை நான் வண்டி டிக்கில் போட்டேன், அதனால் எடுக்க முடியல. அந்த டிரைவர்கிட்ட சொல்லி, ஓலாவில் தான் வந்தேன், அந்த டிரைவர்கிட்ட சொல்லி அந்த ஒரு பேக்கரி ஆண்டை நிற்க வச்சு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கி அதில் 3 சாப்பிட்டேங்க. உடனே எங்கள் வீட்லேயே அவங்க சொல்லாமல் இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் பசி போகுது. கொடுத்தோன்னே, அப்பா ரொம்ப thanks, நான் பசியிலே இருந்தேன், ஒரு மாதிரியாக கேராச்சுன்னு. நல்ல வேளை நான் நிறுத்திருந்தேன், அவங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு. ஆளுக்கு 3 3 பிஸ்கட் சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சேன், கொஞ்சம் தெம்பாச்சு. அதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, மார்னிங் மட்டும் டிஃபன் தள்ளி போடாதீங்க, அதுதான் உங்களுக்கு ஃபுல் எனர்ஜியை கெடுக்கும். நீங்கள் டிஃபன் கொடுத்துட்டீங்கன்னா எனர்ஜியை கொடுக்கும். ஓகேவா? பார்க்கலாம். அதே மாதிரி ஓட்ஸ் கஞ்சியில் நிறைய எடுத்துக்காதீங்க, டெய்லிலாம் சாப்பிடாதீங்க, உடம்பு வீக் ஆகிடும். வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க ஓட்ஸ் சாப்பிட்டேன் ஓட்ஸ் சாப்பிட்டேன், உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். டெய்லியெலாம் சாப்பிடக்கூடாது, 2 நாள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. மற்றபடி ராகி கஞ்சி ரொம்ப ராகிலாம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. கேழ்வரகு கஞ்சி அது சாப்பிட்லாம். இந்த ஓட்ஸ் மட்டும் 2 நாள் எடுத்துக்கோங்க. ஓகே. மற்றபடி சுகர் அண்டு பிபி எல்லாம் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். ஜாலியாக இருப்போமே, என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாதுங்க. கையில் நிறைய பணம் இருந்தால் தான் பிரச்சனைன்றான். அந்த பணம் எதுக்குங்க, நமக்கு தேவையில்லைங்க. தேவையில்லைனா அதுக்கு நீங்கள் வெளியே போடுறது, நான் எதனா ஒரு நல்ல சேவை கொடுங்க, உங்களுக்கு தேவையான எடுத்துட்டு தான் மீதியை கொடுங்கன்னு சொன்னேன். கொடுத்துட்டு எடுத்துக்காதீங்க, தப்பு இல்லை. ஓகே. நினைக்கிறத அப்பயே செஞ்சுருங்க, தர்மம் பண்ணணும் அப்பயே செஞ்சுருங்க. மற்றவங்க பொருள் மேலே ஆசை மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கிறது, அது ஒன்று தான், தேவையில்லைங்க. அதான். ஓகே, பார்ப்போமா? நல்லதாக பேசணும், பெரிய புத்தர் மாதிரி பேசுகிறேன், இருக்கட்டுமே ஏதோ ஒன்று. Okay, bye, good night.